Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பழனி முருகன் கோவிலில் பங்குனி உத்திரம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பங்குனி உத்திரம் வரும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகின்றது. உத்திரம் நட்சத்திர நேரம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரம் காலை எட்டு இருபத்தி ஆறு மணிக்கு தொடங்குகிறது. அதாவது மார்ச் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை. உத்திரம் நட்சத்திரம் முடிவடையும் நேரம் மார்ச் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு முடிவடைகின்றது. பழனி திருக்கோவிலில் பங்குனி உத்திரத்தில் பத்து நாள் திருவிழா கோலாகலமாக விமர்சையாக நடைபெறும். பழனியில் பங்குனி உத்திர தினத்தன்று தேரோட்டமும் நடைபெறும். பழனி கோவிலில் பத்து நாள் திருவிழா அட்டவணை பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். பதினெட்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை கொடியேற்றம். பத்தொன்பது மார்ச் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு வெள்ளி காமதேனு வாகனம். இருபது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு வெள்ளி ஆடுகிடா வாகனம். இருபத்தி ஒன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு தங்கமயில் வாகனம். இருபத்தி இரண்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு தங்க ரதம். இரவு எட்டு முப்பது மணிக்கு யானை வாகனம். இருபத்தி மூன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை அல்லது இரவு திருக்கல்யாணம். இரவு எட்டு முப்பது மணிக்கு வெள்ளி ரதம். இருபத்தி நாலு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பங்குனி உத்திர பெருவிழாவான தேரோட்ட நிகழ்வு நடைபெறும். நண்பகலில் திருத்தேர் எழுந்தருளல், மாலை சுமார் நான்கு மணி அளவில் திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். இருபத்தி அஞ்சு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இரவு தங்க குதிரை வாகனம். இருபத்தி ஆறு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு வெள்ளி பிடாரி மயில் வாகனம். மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை இரவு கொடி. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த ஆன்மீக தகவல்கள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.